கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். ஒரு கிறிஸ்தவன்னா எப்பொழுதுமே ஒரு தேவனோடு ஒரு ஐக்கியத்தில் இருக்கணுங்க. அவரோட ஒரு கனெக்டிவிட்டி எப்பொழுதுமே இருக்கணும். எப்படி வந்து கரண்ட்டு கூட பல்ப் கனெக்டாக இருக்கும்போது அந்த வெளிச்சம் கிடைக்குதோ, அதே மாதிரி நம்ம வந்து எப்பொழுதுமே 24/7 தேவனோட ஒரு கனெக்டிவிட்டியில் இருக்கணும், ஒரு ஐக்கியத்தில் இருக்கணும். ஏன்னா அப்போ தான் என்ன ஆகும்னா, அவருடைய சித்தம் என்ன நமக்கு தெரியும். அவருடைய சித்தத்தில் நடக்கும்போது தான் நம்ம வந்து தேவனுக்கு பிரியமாய் வாழ முடியும், அவரோடு நம்ம நித்திய நித்தியமாக இருக்க முடியும். நிறைய பேர் என்ன, இதெல்லாம் தேவையில்லைங்க, நான் ஆல்ரெடி எனக்கு வேதம் தெரியும், நான் வேதத்தின்படி நடக்கிறேன்னு சொல்லி நான் கரெக்டு, நான் எல்லாமே பர்ஃபெக்டு அப்படின்னு நினச்சி நம்ம நடந்து கொண்டிருக்கோம். ஆனால் உண்மையான காரியம் என்னன்னா, நம்ம ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையின்படி நம்ம நடக்கணும். அதுதான் இயேசுப்பாவும் சொல்லியிருப்பாங்க இல்லையா, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறார். நம்ம ஒவ்வொரு நாளும் கடவுள் சொல்றதை நம்ம காதுகள் கேட்கணும். நம்ம இருதயத்துல ஆவியானவர் உணர்த்தும் போது அதை அப்படியே செய்யறவர்களா இருக்கணும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா, இந்த வாழ்க்கை வந்து ரொம்ப கடினமான வாழ்க்கைங்க. இது ஒரு வனாந்திரமான வாழ்க்கை. இந்த வனாந்திரமான வாழ்க்கையில நம்ம கடந்து போகணும்னா, நித்தியத்துக்குள்ள கடந்து போகணும்னா நம்ம அந்த வார்த்தையை கேட்டு நடக்கிறவர்களா இருக்கணும். அப்படி இல்லைன்னா என்னன்னா நம்ம வழிதப்பி போயிடும். வழிதப்பி போனோம்னா 40 நாள்ல நம்ம கடக்க வேண்டிய இடத்த நம்ம 40 வருஷம் கடந்து கொண்டிருப்போம். அப்படிதான் இஸ்ரவேல் மக்கள் பண்ணாங்க. அழகா கடவுள் சொல்றதை கேட்டு போயிருந்தாங்கன்னா 40 நாள்ல போயிருப்பாங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, கடவுள் சொல்றதை கேட்காம முறுமுறுத்துட்டு புலம்பிட்டு கொஸ்டின் கேட்டுட்டு அவங்க என்ன பண்றாங்க, அந்த வனாந்திரத்தை சுத்தி சுத்தி வராங்க. அதனால நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணா தேவன் சொல்றதை கேட்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஒரு வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுங்க, நம்மளால அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணவே முடியாதுன்னு நம்ம நினைக்கிறோம். இந்த பிரச்சனையிலேருந்து நம்மளால மீளவே முடியாது. மனுஷனால என்ன செய்ய முடியுமோ எல்லா காரியமே நம்ம செய்து பார்த்துருப்போம். ஆனாலும் அந்த பிரச்சனை சால்வ் ஆகலையே நம்ம நிறைய நேரம் நம்ம வந்து நினைச்சது. அப்போ கடவுள் ஒரு வார்த்தை சொல்லுவார் இல்லையா, பயப்படாத, நான் கூட இருக்கிறேன், திகையாதே, கலங்காதே, நான் உன் தேவன், உன் பிரச்சனையெல்லாம் நான் சால்வ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த வார்த்தை என்ன பண்ணணும்னா நம்மளை திடப்படுத்துங்க. அப்போ அந்த வார்த்தை என்ன பண்ணும், அந்த வார்த்தையை பிடிச்சு கொண்டு கடவுள் இந்த வார்த்தையை சொல்லிட்டாருங்கிற அந்த விசுவாசத்துல நம்ம நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிடும் இல்லையா. அதற்கு தான் முக்கியமாக என்ன பண்ணணும், தேவனோட ஐக்கியத்தில் இருக்கணும். தேவனோட ஐக்கியத்தில் எப்படி இருக்க முடியும்னா, அவர் சொல்றதை கேட்டு நம்ம நடக்கணும். அப்பதான் என்ன பண்ண முடியும், நம்ம தேவனோட ஐக்கியத்தில் இருக்க முடியும். நல்ல ஒரு எக்ஸாம்பிள் வந்து நமக்கு பவுல் தாங்க. பவுல் பார்த்தீங்கன்னா சிசரால வந்து பார்த்தீங்கன்னா அவரு தேவனுடைய வசனத்தை சொல்லிட்டு இருப்பாரு. இயேசுவே ரட்சகர், இயேசுவே மேசியான்னு சொல்லிட்டு இருப்பார். அவங்களை பிடிச்சி ஜெயில போட்டுருவாங்க. அவர் என்ன பண்ணுவாரு, ராயனுக்கு அபயம் இடுவார். அவரை கூட்டிட்டு ரோமாபுரிக்கு போவாங்க. அவர் எங்க இருக்காரு, சிசேரியால இருந்து ரோமாபுரிக்கு போகணும். கப்பல்ல போறாங்க. கப்பல்ல கிட்டத்தட்ட 276 பேர் இருக்காங்க. அதுல 100க்கு அதிபதி இருக்கிறாங்க, போர் சேவர்கள் இருக்கிறாங்க, மற்ற கைதிகள் இருக்காங்க. எல்லாத்தையும் கூட்டி கொண்டு அவங்க எங்க போறாங்க, ரோமாபுரிக்கு போறாரு. பவுல் சொல்லுவார் முன்னாடியே, போக வேண்டாம், இதுல நமக்கு வந்து பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவார். ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க, இவர் சொல்றதை கேட்காம மாலுமி சொல்றதை கேட்டு கிளம்பிடுவாங்க. நிறைய பிரச்சனை.
கப்பல் உடையிற மாதிரி ஆயிரும். காற்று, அவ்வளோ காற்று, மழை இல்லை சகதியில மாட்டுற மாதிரி ஆயிடுவாங்க. அதே மாதிரி வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்குன்னு சொல்லி உள்ளே இருக்கிற பாத்திரம், பண்டம், சாப்பாடு இல்லை அதே மாதிரி என்னென்ன தளவாடங்கள் இருக்குது எல்லாத்தையும் தூக்கி வெளியே போட்டுக்கிட்டே இருப்பாங்க. என்ன தங்களால் முயன்ற காரியங்கள் எல்லாத்தையும் செய்வாங்க. இருந்தாலும் என்ன ஆகும்னா அந்த கப்பல் உடையிற நிலைமைக்கு போயிடும். அப்போ வந்து பவுல் சொல்லுவார், அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் 27:25, ஆனபடியால் மனுஷரே திடமனதாயிருங்கள், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்பியிருக்கிறேன். அவர் என்ன சொல்றாரு? கடவுள் எனக்கு ஆல்ரெடி ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு. முன்னாடி வாசிச்சிங்கன்னா பவுலுக்கு வந்து ஒரு தூதன் சொல்லியிருப்பார். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். பவுலே பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றான். இந்த வார்த்தை சொன்ன உடனே பவுலுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. உடனே அவர் என்ன பண்றார், கூட இருந்த மற்ற மக்களையும் 276 பேர் இருக்காங்க, கிட்டத்தட்ட 14 நாள் சாப்பிடாம இருக்கிறாங்க அந்த கப்பல் சேர்த்ததுனால. அவங்கள போய் திடப்படுத்துறார், பயப்படாதீங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, கப்பல் மட்டும்தான் சேதமாகும், நம்ம பத்திரமா ரோமுக்கு போயிடுவோம், நீங்க பயப்படாதீங்கன்னு சொல்லி திடப்படுத்துறார். ஸோ நம்மளும் அப்படிதாங்க, தேவனுடைய ஐக்கியத்தில் இருக்கும்போது, தேவனுடைய வார்த்தையை கேட்கும்போது, அந்த வசனம் நமக்கு கிடைச்ச உடனே நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளும் திடமாயிருவோம், மற்றவங்களும் திடப்படுத்திடுவோம். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்மளுடைய குடும்பத்துல யாராவது ஒருத்தர் அந்த மாதிரி இருந்தா போதுங்க, கடவுள் நம்மளை வைத்து என்ன பண்ணுவார், அந்த குடும்பத்தை ரட்சித்துருவார். பவுல் சொன்ன உடனே அவங்க பாருங்க சந்தோஷமாயிட்டாங்க, எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அவ்வளோ நாள் 14 நாள் சாப்பிடல. பவுல் சொன்ன உடனே என்ன பண்றாங்க, எல்லாரும் அப்பம் பிட்டு சாப்பிட்டுட்டு திருப்தி ஆயிட்டு மற்ற எல்லாத்தையும் தூக்கி கப்பலில் போடுறாங்க. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுதுன்னா, கடவுள் அழகாக அவங்களை கைட் பண்ணிட்டு ஒரு தீவுல கொண்டு போய் சேர்க்கிறார். ஸோ அதனால நம்மளும் இன்னைக்கு நமக்கு வாழ்க்கையில பிரச்சனைகள் வழியாக நம்ம போய்கொண்டு இருக்கோமா, பிரச்சனைகள் வந்து சால்வே பண்ண முடியாது, யாராலும் நமக்கு ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம நினைச்சு கொண்டு இருக்கோமா, பயப்படாதீங்க, கடவுள் இருக்கார். வசனம் சொல்றது இல்லையா, மனுஷரே திடமனதா இருங்கள், இல்லை திடமனதா இருங்கள், பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அழகாக கடவுள் சொல்றார். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து பயப்படாம நம்ம ஒரு தேவனோட ஐக்கியத்துல இருக்கும்போது அந்த வசனம் நம்மளை திடப்படுத்துங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம தேவன் சொல்றதை நம்ம கேட்போங்க. நம்ம இருதயத்தில் அவர் சொல்லிக்கொண்டே இருப்பார். அதை கேட்டு நம்ம இருதயம் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக மாறிடும் இல்லையா. அவர் சொன்ன உடனே நம்ம செய்யும் போது கடவுள் அழகா நம்மளை வந்து எந்த சேதமும் வந்தாலும் அந்த சேதத்தின் நடுவிலே நம்மளை கூட்டி கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தேவன் வல்லவராக இருக்கார். கர்த்தர் வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.